உங்கள் Spark Junction வழங்கும் 2024ஆம் ஆண்டிற்கான புத்தாண்டு ராசிபலன்கள். கணித்தவர் ஸ்ரீ கணபதி ஜோதிட நிலையம், ஜோதிடர் பா. மணிகண்டன், வடவள்ளி, கோவை. விருச்சிக ராசி அன்பர்களே, உங்களுக்கான 2024ஆம் ஆண்டிற்கான ராசி பலன்களை நட்சத்திர வாரியாக பார்க்கலாம். முதலில் விசாகம் நட்சத்திரம். விருப்பங்கள் நிறைவேறும். குருவின் நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் 1, 2, 3ஆம் பாதங்களில் பிறந்தவர்களுக்கு சுக்கிரன் ராசிநாதனாகவும், 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு செவ்வாய் ராசிநாதனாகவும் இருக்கிறார். 2024ஆம் ஆண்டில் விசாகம் 1, 2, 3ஆம் பாதங்களில் பிறந்தவர்களுக்கு யோக காலமாக இருக்கும். எதிர்பார்ப்பு நிறைவேறும். குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள் விலகும். சுப நிகழ்வுகள் நடந்தேறும். சிலர் புதிய தொழில் தொடங்குவீர்கள். சிலர் புதிய வீடு கட்டி குடியேறுவீர்கள். திருமண வயதினருக்கு வரன் தேடி வரும். வருமானம் அதிகரிக்கும். வேலைக்காக முயற்சித்தவர்களின் விருப்பம் நிறைவேறும். 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு உடல்நிலையில் சிறிது சங்கடங்கள் தோன்றும். குடும்பத்தில் குழப்பம் அதிகரிக்கும். பிள்ளைகளால் நெருக்கடிகளை சந்திக்க வேண்டியதாக இருக்கும். இருந்தாலும் எதிர்பார்த்த வரவு இருக்கும். தொழில் வியாபாரத்தில் லாபம் காண்பீர்கள். சனியின் சஞ்சாரத்தை பொறுத்தவரை கும்பராசியில் சஞ்சரிக்கும் சனி பகவான் ஜனவரி 1 முதல் பிப்ரவரி 15 வரையிலும், மார்ச் 16 முதல் ஜூன் 19 வரையிலும், நவம்பர் 4 முதல் டிசம்பர் 31 வரையிலும் தாராபலனாலும் அஸ்தமன வக்கிர நிலைகளாலும் 4ஆம் பாதங்களில் பிறந்தவர்களை சங்கடத்தில் இருந்து பாதுகாப்பார். முயற்சியை வெற்றியாக்குவார். பணவரவில் இருந்த தடைகளை அகற்றுவார். யோக பலன்களை வழங்கி வாழ்வில் முன்னேற்றத்தை உண்டாக்குவார். 1, 2, 3ஆம் பாதங்களில் பிறந்தவர்கள் தன் உடல்நிலையில் கவனமாக இருக்க வேண்டும். தாயின் உடல்நிலையில் சங்கடங்களை சந்திக்க நேரும். ஆசைகள் காரணமாக அலைச்சல் உண்டாகும் என்பதால் எல்லா விஷயங்களிலும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்கள் குடும்பத்தினருடன் அனுசரித்து செல்ல வேண்டும். பிள்ளைகளின் செயல்பாடுகளை கண்காணித்து வர வேண்டும். ராகு கேது சஞ்சாரத்தை பொறுத்தவரை ராகு மீனத்திலும் கேது கன்னியிலும் சஞ்சரிக்கும் நிலையில் 1, 2, 3ஆம் பாதங்களில் பிறந்தவர்களுக்கு 6ஆம் இட ராகு நன்மையை அதிகரிப்பார். வழக்கில் வெற்றியை தருவார். உடல்நலக்குறைவை போக்குவார். எதிர்ப்புகள் விலகும். 4ஆம் பாதத்தினருக்கு 11ஆம் இட கேது தொட்டதில் எல்லாம் வெற்றியை கொடுப்பார். பட்டம், பதவி, செல்வாக்கு என்று அதிகரிப்பார். பணம் பல வழியிலும் வரும். செல்வாக்கு உயரும். சொத்து சேர்க்கை அதிகரிக்கும். குருவின் சஞ்சாரத்தை பொறுத்தவரை 1, 2, 3ஆம் பாதங்களில் பிறந்தவர்களுக்கு ஏப்ரல் 30 வரை 7ஆம் இடத்திலும் மே 1 முதல் அஷ்டமத்திலும் சஞ்சரிக்க இருக்கிறார் குரு பகவான். சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் காலத்தில் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். வாழ்வில் முன்னேற்றம் தருவார். புதிய வீடு, வாகனம் என்ற கனவுகளை நிறைவாக்குவார். பொன்பொருள் சேர்க்கை தருவார். பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வை வழங்குவார்.
அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கை அதிகரிப்பார். 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு மே 1 முதல் நினைத்த காரியத்தில் வெற்றி, வேலை தேடுவோருக்கு தகுதியான வேலை, கன்னியருக்கு திருமண யோகத்தையும் தருவார். பணவரவை அதிகரிப்பார். குடும்பத்தில் மகிழ்ச்சியை ஏற்படுத்துவார். சூரியனின் சஞ்சாரத்தை பொறுத்தவரை 1, 2, 3ஆம் பாதங்களில் பிறந்தவர்களுக்கு ஜனவரி 1 முதல் 14 வரையிலும், மார்ச் 14 முதல் 13 வரையிலும், ஜூலை 17 முதல் செப்டம்பர் 16 வரையிலும், 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு ஜனவரி 15 முதல் பிப்ரவரி 12 வரையிலும், ஏப்ரல் 14 முதல் மே 13 வரையிலும், ஆகஸ்ட் 17 முதல் அக்டோபர் 17 வரையிலும் சூரிய பகவானின் சஞ்சார நிலைகளால் வாழ்வில் எதிர்பார்த்த முன்னேற்றம் அடைவீர்கள். குடும்பம், தொழிலில் இருந்த சங்கடங்கள் விலகும். செல்வாக்கு உயரும். உடல்நிலையில் முன்னேற்றம் உண்டாகும். எதிர்ப்புகள் நீங்கும். வழக்கு விவகாரங்கள் உங்களுக்கு சாதகமாகும். பொருளாதார நிலை உயரும். பொது வாழ்வில் ஈடுபடுவோருக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். இக்காலம் யோக காலமாக இருக்கும். பொது பலன்கள் 2024 ராகு கேது சஞ்சாரம், குருவின் சஞ்சாரம், 120 நாட்கள் சூரிய பகவானால் நன்மை உண்டாகும். எதிர்பார்ப்பை பூர்த்தியாகும். வாழ்வில் முன்னேற்றத்தை உண்டாக்கும். சங்கடங்களில் இருந்து உங்களை விடுவிக்கும். தொழில் வியாபாரத்தில் ஆதாயத்தை ஏற்படுத்தும். பொன், பொருள், பூமி, வாகன சேர்க்கை உண்டாகும். புதிய முயற்சியில் வெற்றி கிடைக்கும். தொழில் சூழ்நிலையை பொறுத்தவரை தொழிலில் போட்டிகள், பிரச்சனைகள் இருந்தாலும் அதை சமாளித்து வெற்றி பெறுவீர்கள். வருமானம் தரும் தொழில்களை மேற்கொள்வீர்கள். முயற்சி அனைத்தும் லாபமாகும். உங்களை மட்டுமே நம்பி நடத்தப்படும் தொழிலில் ஆதாயம் உண்டாகும். அலுவலகத்தில் இருந்த பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். உழைப்பு அதிகரிக்கும் என்றாலும் அதன் காரணமாக செல்வாக்கு உயரும். சிலருக்கு விரும்பிய இடமாற்றம், ஊர் மாற்றம் ஏற்படும். தனியார் நிறுவனங்களில் வேலை செய்பவர்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். உடன் பணிபுரிபவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். சிலருக்கு புதிய நிர்வாக பொறுப்புகள் வந்து சேரும். பெண்களுக்கு அரசு பணியாளர்களுக்கு புதிய பொறுப்புகள் வந்து சேரும். சுய தொழில் செய்பவர்கள் திட்டமிட்டு செயல்பட்டு லாபம் காண்பீர்கள். குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் விலகும். பொறுப்பு அதிகரிக்கும். பிள்ளைகளின் நலனில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியதாக இருக்கும். கணவர் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார். சேமிப்பு அதிகரிக்கும். முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி உண்டாகும். புதிய சொத்து சேர்க்கை உண்டாகும். செல்வாக்கு உயரும். மாணவர்களுக்கு படிப்பில் சில தடைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. மற்ற விஷயத்தில் கவனம் செலுத்தாமல் ஆசிரியர்களின் ஆலோசனை ஏற்று செயல்பட்டால் பொதுத் தேர்வில் வெற்றி உண்டாகும். உடல்நிலையை பொறுத்தவரை நோயால் சங்கடப்பட்ட நிலை மாறும். குணமாகாது என்று நீங்கள் நினைத்த நோய்களும் இக்காலத்தில் மருத்துவத்திற்கு கட்டுப்படும். பரம்பரை நோயால் சங்கடப்பட்டு வந்தவர்களுக்கு நவீன மருத்துவத்தால் தீர்வு கிடைக்கும். மூச்சு திணறல் இருப்பவர்கள் தொடர்ந்து உடல்நிலையில் கவனம் செலுத்துவது நல்லது. குடும்ப சூழ்நிலையை பொறுத்தவரை நீண்ட நாள் கனவுகள் நிறைவேறும். தம்பதியர் ஒற்றுமை அதிகரிக்கும். பிள்ளைகளின் கல்வி, திருமண முயற்சியில் நல்ல முடிவுகள் கிடைக்கும். சிலருக்கு சொத்து சேர்க்கை உண்டாகும். பொன்பொருள் சேரும். பாதியில் நின்ற வீடு கட்டும் பணி தொடரும். வெளிவட்டாரத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும். சிலர் புதிய வீடு கட்டி குடியேறுவீர்கள். வெளிநாடு செல்லும் வாய்ப்பும் உண்டு. பரிகாரம்: ஆலங்குடி குரு பகவானை வழிபட்டால் வாழ்க்கை வளமாகும். அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கான பலன்கள். லாபம் அதிகரிக்கும்.
சனியை நட்சத்திரநாதனாகவும் செவ்வாயை ராசிநாதனாகவும் கொண்ட உங்களுக்கு 2024ஆம் வருடத்தில் கேது லாபஸ்தான சஞ்சாரமும் குருவின் பார்வைகளும் முயற்சியெல்லாம் வெற்றியாக்கும். தொழில் வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். குடும்ப பிரச்சனைகள் மறையும். புதிய தொழில் தொடங்கும் முயற்சி வெற்றியாகும். குடும்ப நலனில் அக்கறை அதிகரிக்கும். புதிய சொத்து, வீடு, வாகன சேர்க்கை ஆகியவை உண்டாகும். பொன்பொருள் சேர்க்கை அதிகரிக்கும். சமூகத்தில் செல்வாக்கு உயரும். உடல் நலனில் கவனம் தேவை. பழக்க வழக்கங்களில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். தாயாரின் உடலில் சில சங்கடங்கள் ஏற்படலாம். சிகிச்சை தேவைப்படும். சனியின் சஞ்சாரத்தை பொறுத்தவரை மார்ச் 16 முதல் ஜூன் 19 வரையிலும், நவம்பர் 4 முதல் ஜனவரி 31 வரையிலும் தாராபலனாலும் அஸ்தமனம் வக்கிர காலங்களில் அர்த்தாஷ்டம சனியின் பாதிப்பில் இருந்து விடுதலை உண்டாகும். உங்கள் வழக்கமான முயற்சி தடையில்லாமல் நிறைவேறும். திட்டமிட்ட காரியங்களில் லாபம் உண்டாகும். பிரச்சனைகளை எல்லாம் சமாளிக்கும் சக்தி ஏற்படும். நீங்களே எதிர்பார்க்காத அதிர்ஷ்ட பலன்கள் உண்டாகும். ராகு கேதுவின் சஞ்சாரத்தை பொறுத்தவரை ராகு பூர்வ புண்ணியத்திலும் கேது லாபஸ்தானத்திலும் சஞ்சரிக்கும் நிலையில் லாபஸ்தான கேதுவால் சங்கடங்கள் நெருக்கடிகள் காணாமல் போகும். முயற்சிகள் யாவும் வெற்றியாகும். தொழிலில் வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். எதிர்பார்த்த வசதியான நிலை உண்டாகும். வீடு, வாகனம், பொன் பொருள் அந்தஸ்தை அடைவீர்கள். ராகுவின் சஞ்சார நிலையால் பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் இடைவெளி உண்டாகும். குருவின் சஞ்சாரத்தை பொறுத்தவரை ஏப்ரல் 30 வரை 6இல் சஞ்சரிக்கும் குருவால் உடல் நிலையில் சங்கடங்கள் ஏற்படும். பணவரவிலும் தடை உண்டாகும். எதிர்ப்பு அதிகரிக்கும். அனைவரிடமும் எச்சரிக்கையுடன் பழகினால் சங்கடங்களில் இருந்து தப்பிக்க முடியும். மே 1 முதல் சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் குருவால் செல்வாக்கு உயரும். பணவரவு அதிகரிக்கும். முயற்சி வெற்றியாகும். குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் நடந்தேறும். அலுவலகத்தில் பிரச்சனைகள் விலகி எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு ஆகியவை கிடைக்கும். சூரியனின் சஞ்சாரத்தை பொறுத்தவரை ஜனவரி 15, பிப்ரவரி 12 மற்றும் ஏப்ரல் 14, மே 13, ஆகஸ்ட் 17 முதல் அக்டோபர் 17 வரை ஆகிய காலங்களில் சூரிய பகவானின் 3, 6, 10, 11ஆம் இடை சஞ்சார நிலைகளால் செல்வாக்குகள் உயரும். துணிச்சலாக செயல்படுவீர்கள். எதிர்ப்புகள் விலகும். வியாபாரத்தில் போட்டியாளர்கள் விலகிச் செல்வார்கள். தொழிலில் ஏற்பட்ட தடைகள் நீங்கும். லாபம் அதிகரிக்கும். முயற்சியாவும் வெற்றியாகும். பொன்பொருள் சேர்க்கை உண்டாகும். அரசு பணியாளர்கள், அரசியல்வாதிகளுக்கு எதிர்பார்ப்பு நிறைவேறும். புதிய பொறுப்புகள் வந்து சேரும். பொது பலன்கள் 2024இல் நான்காம் இட சனியால் அலைச்சல் அதிகரித்தாலும் திட்டமிட்டு செயல்படுவீர்கள். குலதெய்வ அருளால் செயல்கள் வெற்றியாகும். தொழிலில் லாபம் அதிகரிக்கும். அரசு வழி முயற்சிகளில் வெற்றி உண்டாகும். நீண்ட நாள் பிரச்சனைகளில் இருந்து விடுபடுவீர்கள். பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் உண்டாகும். அரசியல்வாதிகள், கலைஞர்களுக்கு யோகமான காலமாக இது இருக்கும். எதிர்பார்த்த வருமானம் இருக்கும். கடன்கள் அடைபடும். புதிய சொத்து சேர்க்கை உண்டாகும். வாழ்க்கை துணையை இழந்தவர்களுக்கு மறுமணம் நடக்கும். தொழிலில் முன்னேற்றம் உண்டாகும். புதிய கிளைகள் தொடங்கி வியாபாரத்தை விரிவு செய்வீர்கள். வருமானம் அதிகரிக்கும். உங்கள் முயற்சி வெற்றியாகும். அரசாங்க ரீதியாக எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும்.
ரியல் எஸ்டேட், மெடிக்கல், ஓட்டல், விவசாயம், பில்டர்ஸ், கமிஷன் வியாபாரம், இயந்திர தொழிற்சாலைகள், ஆன்லைன் தொழில்களில் ஆதாயம் கிடைக்கும். பெண்களுக்கு குரு பகவானின் பார்வைகளால் மே 1 முதல் 7ஆம் இடத்தில் குரு சஞ்சரிப்பதாலும் வாழ்க்கை துணையின் அன்பு அதிகரிக்கும். எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். உறவினருடன் ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். வேலை தேடுவோருக்கு தகுதியான வேலை கிடைக்கும். அரசு, தனியார் நிறுவனங்களில் பணியாற்றுவோருக்கு வேலை பளு அதிகரித்தாலும் வேலையில் எதிர்பார்த்த முன்னேற்றம், சலுகை ஆகியவை கிடைக்கும். பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். திருமண வயதினருக்கு மாங்கல்ய பாக்கியம் உண்டாகும். கணவரை இழந்தவர்களுக்கு மறுமணம் நடந்தேறும். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை அதிகரிக்கும். ஆசிரியர்களின் ஆலோசனைகளை ஏற்பீர்கள். விரும்பிய கல்லூரிகளில் மேற்படிப்பிற்கு இடம் கிடைக்கும். உடல்நிலையை பொறுத்தவரை ஒரு நேரம் இருப்பது போல் மறுநேரம் இல்லாமல் போகும். சிலருக்கு தொற்று நோய், பரம்பரை நோய் என பாதிப்பு ஏற்பட்டு மருத்துவரை நாடும் நிலை ஏற்படும். இக்காலத்தில் ஆரோக்கியத்தில் அதிகபட்ச கவனத்தை செலுத்த வேண்டியதாக இருக்கும். குடும்ப சூழ்நிலையை பொறுத்தவரை அர்த்தாஷ்டமச்சனியின் காலம் என்றாலும் இக்காலத்தில் ராகுகேதுவின் சஞ்சாரமும் குருவின் ஸ்தான பார்வைகளின் பலன்களும் முயற்சிகளை வெற்றியாக்கும். எதிர்பார்த்த பணம் வந்து சேரும். எதிரி தொல்லை விலகும். தொழில் வளர்ச்சியால் பணவரவு அதிகரிக்கும். குடும்பத்தின் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். வேலையில் இருந்த பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். வாழ்க்கை துணையின் ஆதரவு முழுமையாக கிடைக்கும். புதிய வீடு, வாகனம், நகை என உங்கள் விருப்பம் நிறைவேறும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். பரிகாரம்: குச்சனூர் சனீஸ்வரரை தரிசித்து நல்லெண்ணெய் தானம் செய்ய சங்கடங்கள் தீரும். அடுத்தது கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கான பலன்கள். வாழ்வில் முன்னேற்றம். புதன் செவ்வாயின் அம்சத்தில் பிறந்த உங்களுக்கு 2024ஆம் வருடத்தில் குரு பகவான் பார்வைகளும் மே 1 முதல் குருவின் 7ஆம் இட சஞ்சார நிலையும் லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் கேதுவின் அருளும் உங்கள் நிலையில் மாற்றத்தை உண்டாக்கும். சங்கடங்கள் எல்லாத்தையும் விலக்கி வைக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளை நடத்தி வைக்கும். தொழிலில் எதிர்பார்த்த லாபம் உண்டாகும். சிலர் புதிய தொழில் தொடங்கி முன்னேற்றம் காண்பீர்கள். அரசு ஊழியர்களுக்கு அலுவலகத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். வருமானம் பல வழிகளிலும் வரும். எல்லாவற்றையும் எதிர்கொண்டு சமாளிக்கும் அளவிற்கு உங்கள் நிலை மாறும். அலைச்சல் அதிகரிக்கும் என்பதால் உடல் நலக்குறைவு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. தாயாரின் உடல்நிலையில் சங்கடங்கள் ஏற்படலாம், கவனம் தேவை. சனியின் சஞ்சாரத்தை பொறுத்தவரை சனி நாளில் சஞ்சரிக்கும் நிலையில் ஜனவரி 1 முதல் பிப்ரவரி 15 வரையிலும் அஸ்தமனம் வக்கிர காலங்களிலும் பாதிப்பில் இருந்து விடுபடுவீர்கள். நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சிகள் யாவும் வெற்றி பெறும். எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். நீண்ட நாளாக இருந்த சங்கடங்கள் முடிவிற்கு வரும். பணவரவு அதிகரிக்கும். சிலருக்கு புதிய சொத்து சேர்க்கை ஏற்படும். பணியின் காரணமாக வெளியூரில் வசிக்கும் நிலை ஏற்படலாம். புதிய பொறுப்பு சிலருக்கு கிடைக்கும். ராகு கேதுவின் சஞ்சாரத்தை பொறுத்தவரை பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் ராகுவும் லாபஸ்தானத்தில் கேதுவும் சஞ்சரிக்கும் நிலையில் கேதுவால் அடைபடாத கடன்களை அடைப்பீர்கள். வழக்குகளில் நெருக்கடிகள் விலகும். பணவரவு அதிகரிக்கும். தொழிலில் எதிர்பார்த்த லாபம் உண்டாகும். புதிய பொறுப்பு, பதவி, அந்தஸ்து என எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். திருமணமாகி வாழ்க்கை துணையை இழந்தவர்களுக்கு மறுமணம் நடந்தேறும். குருவின் சஞ்சாரத்தை பொறுத்தவரை ஏப்ரல் 30 வரை 6ஆம் இடத்தில் சஞ்சரிக்கும் குருவால் எதிர்ப்புகள் அதிகரிக்கும். உடல் நிலையில் சங்கடங்கள் உண்டாகும். வீண் பிரச்சனைகள் உங்களை தேடி வரும் என்றாலும் குருவின் பார்வையால் தொழில் வளர்ச்சியாகும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். பணியாளர்களின் பிரச்சனைகள் தீரும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். மே 1 முதல் 7இல் சஞ்சரிக்கும் குருவால் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். கனவுகள் பூர்த்தியாகும். சுப நிகழ்ச்சிகள் நடந்தேறும். முயற்சியாவும் வெற்றியாகும். அலுவலகத்தில் எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு ஆகியவை கிடைக்கும். சூரியனின் சஞ்சாரத்தை பொறுத்தவரை ஜனவரி 15 முதல் பிப்ரவரி 12, ஏப்ரல் 14 முதல் மே 13, ஆகஸ்ட் 17 முதல் அக்டோபர் 17 வரையில் சூரியனின் சஞ்சார நிலைகளால் வாழ்வில் பிரகாசமான நிலை உண்டாகும். பிரச்சனைகள் விலகும். செல்வாக்கு, அந்தஸ்து ஆகியவை உயரும். வழக்கில் சாதகமான தீர்ப்பு வரும். எதிர்ப்புகள் விலகும். ஆரோக்கியம் சீராகும். அரசு வழி முயற்சியில் ஆதாயம் உண்டாகும். சொத்து சேர்க்கை ஏற்படும். லாபம் அதிகரிக்கும். புதிய தொழில் தொடங்கும் முயற்சி வெற்றியாகும். பொது பலன்கள் 2024இல் உழைப்பு அதிகரித்தாலும் அதற்கேற்ற லாபம் உண்டாகும். சூழ்நிலையை புரிந்து கொண்டு செயல்படுவீர்கள். உங்கள் முன்னேற்றத்தில் தனி கவனம் செலுத்துவீர்கள். குடும்ப நிலையை உயர்த்தும் முயற்சியை மேற்கொள்வீர்கள். நீண்ட நாள் வழக்கில் இருந்து விடுபடுவீர்கள். வரவேண்டிய பணம் உங்களுக்கு வந்து சேரும். தொழில், வியாபாரம் போன்றவற்றில் லாபம் அதிகரிக்கும். அரசியல்வாதிகள், கலைஞர்கள் இக்காலத்தில் எதிர்பார்த்த நன்மைகளை அடைய முடியும். புதிய பொறுப்புகள், ஒப்பந்தங்கள் ஆகியவை வந்து சேரும். உங்கள் மதிப்பு அதிகரிக்கும். சுயதொழில் செய்பவர்களின் முயற்சி வெற்றியாகும். அரசு வகையில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். வருமானமும் உயரும். ஷேர் மூலம் அதிக அளவு ஆதாயம் உண்டாகும். பப்ளிகேஷன், பத்திரப்பதிவு, விவசாயம், இயந்திர நிறுவனம், ஆன்லைன் வியாபாரங்களில் ஆதாயம் அதிகரிக்கும். பெண்களுக்கு கல்வி, வேலை, திருமணம் என எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். குடும்பத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும். பணிபுரியும் இடத்தில் உங்கள் ஆலோசனைக்கு மதிப்பு உண்டாகும். நிறைய வேலைகளை இழுத்து போட்டுக்கொண்டு செய்வீர்கள். அதன் காரணமாக உடல் பாதிப்பு உண்டாகும். கவனம் தேவை. சுய தொழில் புரிவோருக்கும் உழைப்பும் முதலீடும் அதிகரிக்கும். தாய் வழி உறவினர்களின் ஆதரவு உங்களுக்கு பலத்தை கொடுக்கும். கணவரை அனுசரித்து செல்வதால் பிரச்சனை இல்லாமல் போகும். முதல் திருமணத்தில் முறிவு ஏற்பட்டவர்களுக்கு மீண்டும் திருமணம் நடக்கும். மாணவர்களுக்கு படிப்பில் கவனம் செல்லும். எதிர்காலம் பற்றிய சிந்தனை மேலோங்கும். ஆசிரியர்களின் ஆலோசனைகளை ஏற்று பொதுத் தேர்வில் எதிர்பார்த்த மதிப்பெண்களை பெறுவீர்கள். உடல்நிலையை பொறுத்தவரை 4ஆம் இட சனியால் உடல் பாதிப்பு உண்டாகும் என்றாலும் மற்ற கிரகங்களின் சஞ்சார நிலையால் உங்களுக்கு நிவாரணம் கிடைக்கும். வாகன பயணத்திலும் இயந்திர பணியிலும் எச்சரிக்கை அவசியம். பரம்பரை நோய், ரகசிய நோயால் சங்கடங்கள் உண்டாக வாய்ப்பிருந்தாலும் உடல்நிலையில் கவனம் செலுத்துவது அவசியம்.
குடும்ப சூழ்நிலையை பொறுத்தவரை கணவன் மனைவி இடையே அன்பு அதிகரிக்கும். உறவினர் வழியில் இருந்த பிரச்சனைகள் தீரும். பொருளாதார நிலை உயரும். வீடு கட்டுதல், தொழில் தொடங்குதல் போன்றவற்றில் தடைப்பட்ட முயற்சிகள் வெற்றியாகும். குடும்பத்திற்கு தேவையான வசதிகளை உருவாக்கிக் கொள்வீர்கள். பிள்ளைகள் நலனில் அக்கறை செலுத்துவீர்கள். சேமிப்பு அதிகரிக்கும். சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். பரிகாரம்: குலதெய்வத்தை அடிக்கடி வழிபட நன்மை அதிகரிக்கும். சங்கடங்கள் விலகும். எல்லாம் நிறைவாகட்டும். நன்றி, வணக்கம்.
மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நமது Spark Junction மற்றும் Spark Media Tamil சேனல்களை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. மேலும் எங்களை சோசியல் மீடியால ஃபாலோ பண்ண விருப்பம் உள்ளவங்க டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, நீங்க அதை கிளிக் பண்ணி கூட ஃபாலோ பண்ணிக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட்.